Hello friends, தமிழக போஸ்ட் ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பதவியின் பெயரை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அஞ்சல் முகவர் கேட்டகரிக்கு வந்து வந்திருக்கு. ஸோ கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள் தான். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ ஏஜ் லிமிட் வந்து பாருங்கள், பதினெட்டுலேருந்து அறுபது வயசு வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நேர்காணல் வச்சு தான் உங்களுக்கு வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியலாக வந்துடக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு அஞ்சல் ஆயுள் காப்பீட்டு முகவருக்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், அஞ்சல் ஆயுள் காப்பீட்டு வணிக முகவராக செயல்பட விண்ணப்பிக்கலாம் என திருநெல்வேலி அஞ்சல் கோட்ட முதுநிலை கண்காணிப்பாளர் கா செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். ஸோ இது குறித்து வந்து பாருங்கள் கீழே கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா நேரடி முகவராக செயல்பட பதினெட்டு வயசு வந்து உங்களுக்கு வந்து இருந்திருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க வந்து இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ அதிகபட்ச வயது வரம்பு வந்து அவங்க கொடுக்கல. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பத்தாம் வகுப்பு வந்து பாருங்கள் நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதில் வேலைவாய்ப்பற்றோர், சுயதொழில் புரிவோர், முன்னாள் இராணுவத்தினர், அங்கன்வாடி ஊழியர், ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் ஆகியோர் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நேரடி முகவராக தேர்ந்தெடுக்கப்படுவோர் செய்யும் வணிகத்துக்கேற்ப உங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சேலரிலாம் கிடையாது, உங்களுக்கு வந்து ஊக்கத்தொகையாக உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்தோன்னா கல்லூரி மாணவர்களை படித்துக்கொண்டே நேரடி முகவராக செயல்பட்டு ஊக்கத்தொகை பெற முடியும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் ஐயாயிரம் மதிப்புடைய என்எஸ்சி இல்லைனா வந்து கேவிபி சேமிப்பு சேமிப்பு பத்திரங்கள் கணக்கினை வந்து நீங்கள் வந்து அஞ்சலகத்தில் வந்து நீங்கள் வந்து தொடங்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட தங்கள் உரிமம் வந்து முடியும் போது பத்திரம் திருப்பி தரப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு திருப்பியும் கொடுத்துருவாங்க. தகுதி உள்ளவர்களை வந்து பாருங்கள், விண்ணப்பங்களை தங்கள் பகுதிக்கு அருகில் உள்ள தலைமை மற்றும் துணை அஞ்சலகங்களில் பெற்றுக்கொண்டு தங்களின் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை முதுநிலை அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் திருநெல்வேலி கோட்டம் Tirunelveli six two seven zero zero டூங்கிற அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஜூன் ஆறாம் தேதிக்குள்ளார நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் நேரில் போய் விண்ணப்பங்களை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் நேரில் போய் வாங்கி இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை வந்து ஸோ ஜூன் ஆறாம் தேதிக்குள்ளார நீங்கள் வந்து அனுப்பி வைக்க வேணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பித்தவர்களை வந்து பாருங்கள், ஜூன் ஏழாம் தேதி பிற்பகல் மதியம் மூன்று முப்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முதுநிலை அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நீங்கள் பாளையங்கோட்டை தலைமை அஞ்சலகம் இரண்டாவது மாடி பாளையங்கோட்டையில் நடைபெறவுள்ள நேர்காணலில் வந்து தேவையான சான்றிதழோடு நீங்கள் வந்து பங்கேற்க பங்கேற்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஜூன் ஏழாம் தேதி உங்களுக்கான என்ட்ரி வந்து இருக்க போகுது, அதாவது நேர்காணல் வந்து இருக்கும். ஸோ அப்போ வந்து உங்களோட தேவையான சான்றிதழ் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் நேரில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தோன்னா இது திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு மாவட்டமாக வந்து இந்த அஞ்சல் ஆயில் காப்பீட்டு முகவருக்கான வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. மாவட்ட வாரியாக உங்களுக்கு வந்து வரும். ஸோ இதில் திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து இதில் உங்கள் மாவட்டம் வந்து வரும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.